ஈமான் வாய்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு ஒரு முக்கியமான காணொளியை பற்றி பேசலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு சகோதரி தன் தாய் மரணிப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன் ஏதோ மேலே கையை காட்டி பேசுகிறார் என்று ஆச்சரியத்தில் அந்த சகோதரி உடனே வீடியோ மூலம் பதிவு செய்து கொண்டு தாயிடம், மகள் யாரிடம் கை காட்டி பேசுகின்றீர்கள் என்று மகள் தாயிடம் கேட்கின்றார். அதற்கு தாய் கூரையின் மீது யாரோ இருக்கின்றார்கள் என்று கூறியவுடன் அந்த சகோதரி வியந்து கூரையை சுற்றி பார்க்கிறார். ஆனால் அங்கு எதையும் காணவில்லை. யார் அங்கே இருக்கின்றார்கள் என்று கேட்ட கேட்க தாய் ஏதோ பேசுகிறார். மகளுக்கு ஒன்றும் புரியவில்லை. பிறகு மகள் கேட்கிறார், கூரையின் மீது எத்தனை பெயர்கள் இருக்கின்றார்கள் என்று கேட்டபோது நான்கு பேர்கள் இருக்கின்றார்கள் என்று அந்த தாய் கூறியதை கேட்ட மகள் அதிர்ச்சி அடைந்த நிலையில் அந்த வீடியோவை நிறுத்துகிறார். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் கூறுகின்றான், முஹ்மீனான ஒரு அடியான் உலகத் தொடர்பை துண்டித்து மறுமையை நோக்கி கொண்டிருக்கையில் சூரிய ஒளிக்கும் ஒப்பான பிரகாசமான முகத்தை உடைய மலக்குகள் அவனிடம் வருவார்கள். சுவர்க்கத்தின் நறுமணத்துடன் கூடிய துணிகளையும் எடுத்து வருவார்கள். அவர்களின் உயிர் பறிக்கும் மலக்கு அவனிடம் அருகில் வந்து அந்த உயிரை வெளியேறும்படி கட்டளையிடுவார்கள். அந்த உயிர் தோல் பையிலிருந்து சுலோ சுலோபமாக நீர் வெளியேறுவது போன்றும் மிகச் சுலோபமாக வெளியேறிவிடும். நிராகரித்தவனின் மரண வேளை நெருங்கிவிட்டால் கருநிற விகாரமான முகத்துடன் சில மலக்குகள் அவனிடம் வருவார்கள். அவர்களிடம் கம்பளி துணி ஒன்று இருக்கும். உயிர் பறிக்கும் மலக்கு அவனின் அருகில் வந்து அமர்ந்து கெட்ட ஆத்மாவே வெளியேறு என்பார்கள். அந்த உயிர் பயந்து உடலினுள் அங்கும் இங்கும் ஓட ஆரம்பிக்கும். அப்போது அந்த மலக்கு நனைந்த கம்பளியிலிருந்து முடியை பறிப்பது போல் பலவந்தமாக சிரமப்பட்டு அந்த உயிரை பறித்தெடுப்பார்கள். ஹதீஸின் சுருக்கம் இது. அறிவிப்பவர் பராவு இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்கு. நூல் அகமத் மற்றும் அபுதாவூத். அன்பார்ந்த எனது உறவுகளே, நம் அனைவரின் உயிரை மிகவும் சுலபமாக வெளியேற இறைவனிடத்தில் அதிகம் அதிகம் துஆ செய்யுங்கள். நிராகரித்தவர்கள் கூட்டத்திலிருந்து நம் அனைவரையும் பாதுகாக்க இறைவனிடத்தில் அதிகம் அதிகமாக துவா செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.